ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட மேத்ஸ் கொஸ்டின், சரிங்களா? கொஸ்டின் பாருங்கள். பதிமூணாவது கொஸ்டின், ஒரு செவ்வகத்தில் எத்தனை பக்கங்கள் இருக்கும், சரிங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது செவ்வகம் அப்படின்னா எதிரெதிர் பக்கங்கள் சமம், மொத்தம் நாலு பக்கம் தான் இருக்கும், ஓகேங்களா? எதிரெதிர் பக்கங்கள் சமம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்படி கூட கேட்டாலும் கேட்பாங்க, ஓகேங்களா? எதிரெதிர் பக்கங்கள் சமம், மொத்தம் நாலு பக்கம், ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து செவ்வகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஆன்சர் என்னது? பி, நாலு, ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. இது பதிமூணுக்கு அப்புறம் பதினெட்டாவது கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கணக்கு கேள்வி. இந்த கொஸ்டின் பாருங்க, முந்நூற்றி எண்பத்தி ஐந்து என்ற என்ற எண்ணை கீழ்கண்டவற்றில் எதனால் மிச்சமின்றி வகுக்க முடியாது? மிச்சமின்றினா என்னது? அதாவது ஜீரோ வந்துச்சுன்னா அது வந்து வகுக்க முடியும், ஜீரோ வரல அப்படின்னா தான் அது வந்து வகுக்க முடியாதுன்னு அர்த்தம். இங்கே வந்து வகுக்க முடியாத நம்பர் தான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதை ஷார்ட்கட்டில் பண்ணலான்னா கண்டிப்பாக கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே பாருங்களேன், இங்கே கடைசியாக அஞ்சில் முடியுது. அப்போ இந்த நம்பராலையும் வகுப்படுற மாதிரி தான் இருக்குது, அஞ்சாலையும் வகுப்படுற மாதிரி தான் இருக்குது, ஏழாலையும் வகுப்படுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சுன்னு வருதுங்க இல்லையா? அப்புறம் மூணாலையும் வகுப்படுற மாதிரி தான் இருக்குது, ஏன்னா மூணு அஞ்சு பதினஞ்சு அந்த மாதிரி வருது. பதினொன்னாலையுமே வகுப்படுற மாதிரி தான் இருக்குது, ஏன்னா பதினொன்று அஞ்சு இன்ட்டு ஐம்பத்தஞ்சு அப்படின்னு மாதிரி கூட வருது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும், வேறு வழி இல்லை, எல்லா நம்பரையும் நம்ம வகுத்து தான் பார்க்கணும். எந்த நம்பர் வகுத்து ஜீரோ வ ஜீரோ வராமல் இருக்குது, ஏதாவது மீதி வருது, சரிங்களா? மீதி வந்து வரணும், மீதி வந்து வரணும். அப்படி வந்தால் தான் அதுதான் அதோட ஆன்சர், சரிங்களா? மீதி வராமல் இருந்துச்சுன்னா ஜீரோ தான் வரும், புரிஞ்சுங்களா? இதுதான் கேட்குறாங்க, வகுக்க முடியாத நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு அஞ்சால் வகுத்து பாருங்க. அஞ்சால் வகுத்தா ஐ ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, சரிங்களா? மீதி வந்து எவ்வளோ இருக்குது? மூணு இருக்குங்களா? அப்போ இங்கே ஒரு மூணு இருக்குது, அப்போ முப்பத்தஞ்சு இருக்குது. அப்போ மறுபடியும் ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, அப்போ அஞ்சால் வகுக்க முடியும். அப்போ அஞ்சுன்ற நம்பர் ஆன்சர் கிடையாது. அதுக்கப்புறம் ஏழு இருக்குதுங்களா? முந்நூற்றி எண்பத்தஞ்சு டிவைடட் பை ஏழு, இப்போது ஐ ஏழு முப்பத்தஞ்சு, சரிங்களா? மீதி மூணு இருக்குங்களா? மறுபடியும் ஐ ஏழு முப்பத்தஞ்சு, அப்போ ஏழாலையும் வகுக்க முடியும். அப்போ ஏழும் வந்து ஆன்சர் கிடையாது. அடுத்தது மூணால் வகுத்து பாருங்கள், முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு டிவைடட் பை மூணு, முப்பத்தி எட்டில் எத்தனை மூணு இருக்குது? அதாவது பன்னெண்டு மூணு முப்பத்தாறு, சரிங்களா? பன்னெண்டு மூணு முப்பத்தாறுனா மீதி வந்து எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குது. அப்போ இங்கே ஒரு அஞ்சு இருக்குங்களா? இருபத்தி அஞ்சு இருக்குது. அப்போது இருபத்தஞ்சில் மூணு போகுங்களா? போகாது. ஏன்னா மூ எட்டு மூணு இருபத்தி நாலுங்களா? அப்போது எட்டு வரும். கண்டிப்பாக வந்து மீதி வந்து வருது இதில் வந்து, சரிங்களா? மீதி வந்து வருது.
அப்போ வந்து ஆன்சர் வந்து என்னது? மூணு தான் அதுக்கான ஆன்சர். அதே போல் நீங்கள் முந்நூற்றி எண்பத்தஞ்சை பதினொன்றாலையும் வகுத்து பாருங்கள். சரிங்களா? பதினொன்றால் வகுத்து பார்த்தா என்ன ஆகுதுன்னு பாருங்கள். பதினொன்றால் வகுத்தா முப்பத்தஞ்சு வந்து வரும். முப்பத்தஞ்சு வந்து என்ன ஆகும்? எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மீதி வந்து ஜீரோ வந்துடும். இந்த ஏக்கும் சரி, அதாவது இந்த பிக்கும் சரி, இந்த டிக்கும் சரி, எல்லாமே இந்த நம்பரை வந்து வகுக்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்க என்ன கேட்குறாங்க? வகுக்க முடியாத நம்பர் தான் கேட்குறாங்க. அப்போ மூணு தான் வகுக்க முடியாத நம்பர், அதாவது மீதி வருது. சரிங்களா? முந்நூற்றி எண்பத்தஞ்சா மூணால் வகுக்கும் போது நூற்றி இருபத்தி எட்டு புள்ளி சம்திங் டெசிமல் பாயிண்ட் வந்து போகுது. அப்போது இதுக்கான ஆன்சர் என்ன? மூணு தான் இதுக்கான ஆன்சர். சரிங்களா? ஆன்சர் வந்து இந்த பதினெட்டாவது கொஸ்டின் வந்து மூணு. இந்த மூணுன்ற நம்பரால் தான் நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த முன் முந்நூற்றி எண்பத்தஞ்சை வந்து வகுக்க முடியாது. அதுதான் கேட்குறாங்க. முந்நூற்றி எண்பத்தைந்து என்ற எண்ணை கீழ்கண்டவற்றில் எதனால் மிச்சமின்றி வகுக்க முடியாது? மூணு தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ப்ராப்ளத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.